So நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அதாவது இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கணும், எப்போது தொழில் தொடங்கினா நல்லா இருக்கும், அப்புறம் எந்தெந்த கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான தொழில்கள் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல எல்லாருக்கும் ஜோதிடத்துல விதிகள் சொல்லப்படுவது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். லக்னாதிபதி பலம் இருந்தால் தொழில் தொடங்கலாம், பத்தாம் பாவகாதிபதி பலமா இருந்தால் தொழில் தொடங்கலாம், சூரியன் பலமா இருந்தால் தொழில் தொடங்கலாம், இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம விதிவிலக்கா நிறைய சொல்லியிருக்கிறோம், ஓகேவா? அதை தாண்டி நம்ம சொல்லியிருக்கிறோம். எப்பப்பெல்லாம் தொழில் தொடங்கலாம் அப்படின்னா, இரண்டாம் பாவகாதிபதியுடைய தசாபுத்தியில தொடங்கலாம், இரண்டாம் பாவகாதிபதி பார்வை பெற்ற கிரகங்களுடைய தொடர்புல தொழில் தொடங்கலாம், குருவினுடைய பார்வை பெற்ற கிரகம், குருவினுடைய தொடர்பு பெற்ற கிரகங்கள் அதனுடைய தொடர்புல இருக்கக்கூடிய தசாபுத்திலலாம் தொழில் தொடங்கலாம். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம சொன்னது, இந்தந்த காலகட்டங்கள்லாம் தொழில் தொடங்கலாம்னு சொன்னோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல அந்த ஜாதகர் வித்தியாசமான இந்த மாதிரியான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் ஜாதகம் ரொம்ப ரேர், பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் தான் இது. இது எதனுடைய கனெக்ஷன்ஸ் வருதுன்னா, ஆறாம் பாவகாதிபதியும் எட்டாம் பாவகாதிபதியினுடைய தொடர்புல இருக்கிறதுனால இந்த தொழில் தொடங்குறார். அப்ப இன்னைக்கு வந்து ஆறு எட்டு காம்பினேஷன்ஸ் வந்ததுன்னா அவர்களுடைய தொழில் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஆறு எட்டு அப்படிங்கும் பொழுது ஆறு எட்டுனாலே கொஞ்சம் குழப்பம் அண்ட் then பயமாவும் இருக்கும், சரிங்களா? ஆறு எட்டாம் இடங்கிறது ஒரு க ஒரு மனிதர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய பாவகம். அதனுடைய அதிபதி கண்டிப்பாக நெகட்டிவா தான் தரும்னு நமக்கு தெரியும். அந்த பாவகாதிபதி சனி செவ்வாயா இருந்துச்சுன்னா, அப்ப அந்த ஆறு எட்டு பாவகாதிபதிகள் சனி செவ்வாயாக இருந்து அதனுடைய தொடர்பு இருந்து தொழிலை நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அப்ப சனி செவ்வாய் காம்பினேஷன்ஸ்ல ஒருத்தர் தொழில் தொடங்கினா அது வெற்றி பெற முடியுமா, எப்படி இருக்கணும், எந்த காம்பினேஷன் அப்படிங்கிறதை நீங்க பார்க்க போறோம், சரிங்களா? அண்ட் then எப்போது தொழில் தொடங்கலாம், எப்பப்பெல்லாம் தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல இந்த எப்போது தொழில் தொடங்கலாங்கிறதுக்கான வீடியோலாம் நம்ம தனியா போட்டிருக்கிறோம். எந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருக்குது, எந்த காலகட்டங்கள்ல அதெல்லாம் வருது அப்படிங்கிறத வச்சு நம்ம அந்த காலகட்டம் தொழில் தொடங்கலாம்னு சொன்னோம். ஸோ இதுதான் முக்கியம். இன்னைக்கு வந்து ஆறு எட்டு காம்பினேஷன்ஸ், ஆறாம் பாவகாதிபதியும் எட்டாம் பாவகாதிபதியும் கனெக்ஷன்ஸ் ஒரு இடத்துல இருக்குது. அதன் மூலமாக ஒருத்தர் தொழில் தொடங்குறார். இது எப்படி சார் சாத்தியமாகும்? அந்த தொழில் தொடங்கி அவர் நஷ்டமாகல, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அப்ப நஷ்டமாகாம சம்பாதிக்கிறாருன்னா அது என்ன மாதிரியான தொழில்? இதுதான் விஷயம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோவில்.
இந்த காம்பினேஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இவர் ஒரு இந்த ஜாதகர் ஒரு பாருங்க, இந்த ஜாதகம் மிதுன லக்னம், மிதுன ராசி. ஓகே, நடந்துட்டு இருக்கிறது சனி தசை போயிட்டு இருக்குது. ஸோ நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? புனர்பூசம் ரெண்டாம் பாதம். இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது சனி தசை போயிட்டு இருக்குதுங்க. சரிங்க, இப்ப இந்த ஜாதகர் சனியினுடைய தசை, சனி என்ன எந்த பாவகாதிபதி? எட்டு மற்றும் ஒன்பதாம் பாவகாதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்ரம் பெற்று நிற்கிறார். ஓகேவா? ஆறாம் பாவகம் விருட்சகம், அதன் அதிபதி செவ்வாய் ஆறாம் வீட்டிலேயே ஆட்சியாக நிற்கிறார். வித் செவ்வாயோ சாரி வித் குருவோடையும் சுக்கிரனோடையும் நிற்கிறார். இப்ப ஆறு எட்டு காம்பினேஷன். சனி எப்படிப்பா எட்டாம் இடத்தோட தொடர்பு நிக்குது அப்படிங்கிறலாம, சனியை நல்லா பாருங்க, சனியை செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. அண்ட் then சனி செவ்வாயை பார்க்குது. ஸோ செவ்வாயினுடைய நான்காம் பார்வை சனியை பார்க்குது, சனியினுடைய பத்தாம் பார்வை செவ்வாயை பார்க்குது. ஓகேவா? இந்த இடத்துல சனியை ஒன்பதாம் பாவகாதிபதி மட்டும் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாமே, எட்டாம் இடத்தோட வேலையும் இது செய்யுது. அது என்ன வேலை செய்யுதுன்னா, இவர் ஒரு ட்ரெக்கிங் இதா இருக்கிறார், அது சார்ந்த துறையில நல்ல ஒரு சம்பளம், நல்ல ஒரு ஜாப்ல வேலை செய் ஜாப்லங்கிறதோட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கார். பெரிய பெரிய ஒரு ஆர்டிஸ்ட், பெரிய பெரிய நபர்கள்லாம் இவங்க மூலமாக ஒரு ட்ரெக்கிங்ல ஒரு மலையேற்றத்துல போய் அது ஒரு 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 எக்ஸசைஸாக இருக்கலாம், இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். இது போன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக அந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு வரார். இது ஒரு வித்தியாசமான ஒரு தொழில் இருக்கக்கூடியவர். இந்த மாதிரியான ஜாதகங்கள் ரொம்ப ரேர் பார்க்கறது. இதற்கு காரணம் இந்த மலையேற்றம், உயரமான இடம், ஒரு பதட்டமான இடம். உயரமான இடம் அப்படின்னாலே அது எட்டாம் இடம் சம்பந்தம். அது பதட்டமான இடம் அப்படிங்கும் பொழுது, ஒரு பயமிக்க இடம் அப்படிங்கும்போது ஆறாம் பாவகம், ஒரே நிமிடம் ஒரே நிமிடம், ஆறாம் பாவகத்தினுடைய தொடர்பு வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த ரெண்டுமே இந்த ஜாதகத்துல இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பாருங்க, ஜாதகத்தை எடுத்துடுறேன், மிஸ் ஆயிடுச்சு. எஸ், இப்போ பாருங்க பாருங்க, எட்டாம் பாவகம் மலை, உயரமான இடம். இப்போ சனியினுடைய திசை தான் போயிட்டு இருக்குது. சனி வாங்கின சாரம் என்ன சாரம்? அண்ட் புனர்பூ புனர்பூசமா சனி என்ன நட்சத்திரம்? புரட்டாதி. ஓகே, எஸ், புரட்டாதி குருவோட நட்சத்திரம். ஸோ அந்த குரு உங்களுக்கு ஆறாம் பாவகத்தில் அமர்ந்து செவ்வாயோடு இணைந்து, அண்ட் செவ்வாயினுடைய பார்வை சனிக்கு இருக்கும் பொழுது ஆறு எட்டு காம்பினேஷன் வந்துருச்சு. இவர் ஒன்பதாம் இடத்தோட வேலை செய்யல, அந்த ஒன்பதாம் இடங்கிறது அப்பா வழியாக செய்கிறார், அப்பாவோட சப்போர்ட்டோட பண்றார் அப்படிங்கிறத ஆன்சரா கொடுக்குதே தவிர இவர் செய்யக்கூடிய தொழில் எட்டாம் இடத்தினுடைய தொழில். ஓகே, மலையேற்றம். அப்ப இது மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கிறவங்க தான் இப்ப நம்ம பார்த்துருப்போம், நம்ம டிவியில பார்த்துருப்போம், நிறைய இன்டர்நெட்ஸ்ல இருக்குதுங்க. இந்த சைனாஸ்ல நடக்கக்கூடிய அந்த கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சைனால இருக்கக்கூடிய அந்த ஹில்ஸ் கேம்லாம் சொல்லுவாங்க. ஓகேவா? மேலே அந்தரத்துல வந்துட்டு போகிறது, நடக்கிறது, பறக்கிறது, ஸோ சம்திங் இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா இதெல்லாம் இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் இருக்கணும். சரியா? அதே போல ஆபத்தான விளையாட்டுக்கள், முக்கியமான ஆபத்தான விளையாட்டுகள்னா அந்த தீம் பார்க்ல இருக்கக்கூடிய அந்த ரைடர்ஸ் கேம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அப்படி வளைஞ்சு போறது, சுத்தி போறது, அப்புறம் வெர்டிகுலராக போய் நின்றுக்கிட்டு ஒன் ஒன் எயிட்டி ஆங்கிள் ரொட்டேட் ஆகுறது, இது போன்ற கேம்ஸ் எல்லாம் இது போன்ற அமைப்புகள் இந்த கிரக சேர்க்கையில இருக்கணும். ஓகேவா? இந்த இந்த கிரக சேர்க்கையை வச்சுட்டு நம்ம அப்படியே எலாபரேட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா எந்தெந்த ஜாப்லாம் இதுல கனெக்ட் ஆகுது பாருங்க. இப்ப இது மாதிரியான தொடர்புகள் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இது மட்டுமா, இந்த ஜாதகத்தின் மூலமாக எப்போது தொழில் தொடங்கலாம் அப்படின்னா இந்த ஜாதகத்திற்கு பத்தாம் பாவகம் தானே தொழில் தொடங்கணும். ஆனா பாக்யாதிபதி அஷ்டமாதிபதி சனியினுடைய திசையில தொழில் தொடங்குறாரு. ஏன் சார் தொடங்குறாரு? அதுவும் பாத்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் அங்க உட்கார்ந்து நிக்குது. இந்த இடத்தில் பத்தாம் பாவகாதிபதி நட்சத்திரத்துல அமர்ந்ததுனால இந்த சனியினுடைய தசாபுத்தியில இவரு அந்த தொழில் தொடங்குறார். அது ஒண்ணு எடுத்துக்கலாம். சரி, ஆறாம் இடத்துல போய் மறையுதே சார் அப்படின்னா இந்த இடத்தில் மறைஞ்சாலும் அந்த குருவினுடைய தொடர்பு சனிக்கு இருக்குது. எப்படி? செவ்வாயினுடைய பார்வையின் மூலமாக. ஓகே, இப்ப இந்த இடத்துல செவ்வாயினுடைய பார்வை தான் உங்களுக்கு சனி மேல இருக்குதே தவிர குருவோட அஞ்சாம் பார்வை இருக்குதா? இல்ல. அப்ப இங்க ஆறு எட்டு காம்பினேஷன்ஸ் வர்றதுனால அந்த ஆறாம் இடம் அதிக சுபத்துவம் ஆகிறதுனால அந்த இடத்தின் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் புகழும் கிடைக்குது. எப்படி அந்த பணப்புழக்கம் புகழ்? பணப்புழக்கம்ங்கிறது குரு, புகழ் நன்மைங்கிறது sukkiran. ஏன் அந்த sukkiran பாக்யாதிபதி யோகாதிபதி தானே. சோ அதனுடைய தொடர்புகள் இந்த செவ்வாயின் மூலமாக கிடைச்சாகணும் அப்படிங்கிறத பாயிண்ட் இந்த ஜாதகத்திற்கு இந்த ஆறு எட்டு காம்பினேஷன்ஸ் கிடைக்குது. சரியா? அப்ப எப்போதெல்லாம் தொழில் தொடங்கலாம்? பத்தாம் பாவகாதிபதி தொடர்பு இங்க இருக்கிறதுனால இந்த சனி திசையில தொடங்குறாரு ஒண்ணு. சரியா? செவ்வாயினுடைய தொழில் தான் தொடங்குறாரு. இங்க செவ்வாயும் சனி ஆதிபத்திய தொழிலை தொடங்குறார். எட்டாம் ஆதிபத்திய தொழிலும் ஆறாம் பாவகாதிபதியினுடைய தொழிலும் கனெக்ட் ஆகி தான் இந்த தொழில் தொடங்குறார். இந்த தொழிலினுடைய கிரக காரகத்துவம் என்ன? எட்டாம் இடம் மலை, உயரமான இடம். சரியா? அப்ப எட்டாம் பாவகம் சனியினுடைய தொழில் கிடையாது. மலை, உயரமான இடங்கள், இதெல்லாம் எட்டாம் இடத்தினுடைய பாவக ஆதிபத்தியம். சரியா? அந்த பாவகம் எட்டாம் இடத்தோட பலன். அது செவ்வாயோடு கனெக்ட் ஆகும் பொழுது அது ஒரு பதட்டம், ஒரு ரிஸ்கான வேலை. ரிஸ்கான வேலைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே செவ்வாயினுடைய காரகத்துல இருப்பாங்க. ஃபயர் ஃபயர் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, ஃபயர் சர்வீஸ்ல ஒர்க் பண்றவங்க, தீப்பெட்டி தொழிற்சாலை, இந்த மாதிரி ஃபயர் ஒர்க்கர்ஸ் ஒர்க்கர்ஸ் பட்டாசு தொழிற்சாலையில வேலை செய்யறவங்க, ஓகே, வெடிகுண்டு தொழிற்சாலையில வேலை செய்யறவங்க, அணு ஆயுதம் சம்பந்தமான இடத்துல வேலை செய்யறவங்க, ஃபியூல் சம்பந்தமான வேலை செய்யறவங்க, இது எல்லாமே செவ்வாயினுடைய காரக தொழில்கள்னு சொல்லலாம். அப்ப இந்த காம்பினேஷன்ஸ்ல இந்த செவ்வாய் சுபத்துவமாகும் பொழுது இங்க நெருப்பு சம்பந்தமான இடம், அணுகுண்டு சம்பந்தமான இடங்கள் இல்லை. செவ்வாய் சுபத்துவமாக சுபத்துவமாக ஸ்போர்ட்ஸ்ல வருது. அப்ப விளையாட்டுத்துறை ஆபத்தான விளையாட்டுத்துறை அப்படிங்கிற கேட்டகரி, மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அப்படிங்கிற கேட்டகரி இங்க செவ்வாய் செய்யுது. அப்ப அந்த காம்பினேஷன் அப்படியே அழகா தெரியுது பாருங்க. இந்த இடத்துல ஆறு எட்டு காம்பினேஷன் வந்துருச்சு. பொதுவா ஆறாம் பாவகாதிபதி அல்லது எட்டாம் பாவகாதிபதி தொடர்பு இருந்துச்சுன்னா நன்மை தராது, நன்மை தராது. இந்த நன்மை தந்துகிட்டு இருக்குது. இந்த பிசினஸ்ல ஒரு நல்ல ஆகா ஓகோன்ட்டு பெரிய லெவலில் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் இதுல இன்க்ளூட் பண்ணி நல்லா ரன் பண்ணிட்டு இருக்காரு. சூப்பரா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இதெல்லாம் எதன் வழியாக நடக்குது? அதிக சுபத்துவத்தின் மூலமாக, ஆதிபத்தியத்தின் மூலமாக நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால எப்பவுமே ஆறாம் பாவகம் கெடுதல், எட்டாம் பாவகம் கெடுதல். இந்த ஆறாம் பாவக தொடர்பு இருக்குது, எட்டாம் பாவக தொடர்பு இருக்குது. அதை தாண்டிலும் இந்த ரெண்டுமே சனி செவ்வாய் காம்பினேஷன். சனி செவ்வாய் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நெகட்டிவ் நெகட்டிவ். இந்த இருக்குது பாசிட்டிவா, பாசிட்டிவான ஒரு கிரக சேர்க்கை இருக்குது. இதன் மூலமாலாம் இந்த ஜாதகருக்கு நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்ல முடியுதுங்க. சரியா? ஸோ அதனால இந்த ஜாதகத்தின் மூலமாக நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம், எப்போது தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அதே போல சனி திசை எப்போதெல்லாம் நன்மை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். என்ன மாதிரியான தொழில் தொடங்கலாம், அது எந்த பாவக அதிபதியினுடைய தொடர்பு நிற்கிது, அது நட்சத்திர சாரம் எங்க வாங்கி நிற்கிது, அது முக்கியமா தொழில் தொடங்கணும்னா முக்கியமாக இரண்டாம் பாவக அதிபதி தொடர்பு அல்லது குருவோட தொடர்பு, இந்த ரெண்டு இருக்கணும். அப்பதான் அந்த தொழில் தொடங்கினா உங்களுக்கு வருமானம் வரணும், இல்லைன்னா வராது. ஓகே, ஸோ அதனால சூரியனுடைய தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு தொழில் தொடங்கக்கூடாது. ஸோ நீங்க நல்ல மெய்ப்பாளர், நல்ல உத்தியோக மெய்ப்பாளர்னு சொல்லலாம், மேனேஜர்னு சொல்லலாம், நல்ல நிர்வாக திறமை உள்ளவர்னு சொல்லலாம். ஆனா வருமானம் வரலையப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா? வருமானம் வருவதற்கு குருவினுடைய தொடர்பு அல்லது இரண்டாம் பாவகாதிபதியினுடைய தொடர்பு முக்கியம். அந்த தொடர்பு இந்த ஜாதகத்துல இருக்கிறதுனால இவர் அந்த தொழில் தொடங்குறார். பாக்யாதிபதியினுடைய திசையில, சரியா, பத்தாம் பாவகாதிபதி திசையில இல்ல, அஷ்டமாதிபதியினுடைய காரக கிரக தசாபுத்தியில, சனியினுடைய தசாபுத்தியில தொடங்குறாரு. அப்போ அது ஒரு விதிவிலக்கான ஒரு ஜாதகம், ஒரு எக்ஸ்பிரிமெண்டாக நம்ம எடுத்தோம். எல்லாத்துக்கும் புரியுற மாதிரியும் இது போன்ற ஜாதகர்கள் தான் எந்தெந்த இடங்கள்ல வேலை செய்வாங்க, எந்தெந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதை வச்சு நம்ம இது ஒரு ரெஃபரன்ஸ், இதை வச்சு நீங்க மற்ற நபர்கள் ஒரு பெரிய தீம் பார்க்ல பெரிய பெரிய கேம் ஷோ நடத்துறவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் ஆர்க்கடிக்க முடியும். ஓகே, பெரிய பெரிய இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா சைனா கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தரத்துல ரன்னிங் ஆகுறது, போகிறது, இது போன்ற விஷயங்கள், அது போன்ற கேம்ஸ்லாம் எப்படி இருக்கும் என்ன முடியுது. ஸோ இப்படி தான் நம்ம ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அந்த அமைப்புல இந்த ஜாதகம் அதற்கு உதாரண ஜாதகம். ஸோ அதனால இந்த ஜாதகம் நம்ம நேயர்களுக்காக போட்டோம். நம்ம கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே தெரிவிங்க. சரிங்களா? ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.